ஒரு மனிதன் அவன் கடன் எடுக்கிறான். பெரும் பாவங்களுக்கு பின்னால பெரும் பாவம் பண்ணாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது என்ன பாவம்? ஒருவர் மௌத்தாகிறாரே, அவர் மீது கடன் இருக்குது, அந்த கடனை நிறைவேற்றுறதுக்கு எந்த ஏற்பாடும் இல்லாத நிலைமையில உலகத்தை விட்டு போறாருண்டா அவர் பெரும் பாவங்களுக்கு பின்னால் ஒரு பெரும் பாவத்தை செஞ்சு உலகத்திலிருந்து போறார். அல்லாஹ் மன்னிக்கோணும் சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள். இந்த ஒவ்வொருத்தரும் உள்ளத்துல கையை வச்சு யோசிப்போம். அவர் இவர் கடன் தாரான்னு கடன் எடுத்திருக்கிறோம். எங்களோட மனைவியாலே எங்களோட பிள்ளையால் அந்த கடனை நிறைவேற்றலுமா? எங்களோட முழு சொத்தை வித்தாலே அதை நிறைவேற்றலுமா? எப்படியான கடன்கள் எடுத்து வச்சுக்கிறோம்? அல்லாஹ் மன்னிக்கோணும் சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. முஸ்லீம் வரக்கூடிய ரிவாயத், யக்ஃபிருல்லாஹு லிஷஹீத், ஷஹீதுடைய எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிப்பான். இரத்தம் பூமியில சொட்டுறதுக்கு முன்னால் ஒரு பாவம் மன்னிக்கப்படும், இல்லத்தை கடனை தவிர. அப்துல்லா பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்றாங்க. முஸ்னத் அஹ்மதுல வரக்கூடிய ரிவாயத், குன்னா ஜுலூசன் இந்த ஃபனாய் ஃபி ஃபனாயில் மஸ்ஜித் ஹைசு யூதஉல் ஜனாயிஸ், ஜனாசாக்கள் எல்லாம் வச்சு தொழுவிக்கப்படக்கூடிய அந்த இடத்துல நாங்க மஸ்ஜிதுல உட்கார்ந்து கொண்டிருந்தோம். வ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாலிசும் பைன ظஹூரினா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எங்களோட இருந்தார்கள். இந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திடீரென்று ஃபரஃபஅ ரஅஸஹு கிப்ல ஸமா, வானத்தி பக்கம் தலையை தூக்கினார்கள். அதுக்கு பின்னால் சும்மா தஅதா தலையை பணித்தார்கள். அவருடைய கையெடுத்து நெத்தியில வைத்தார்கள். வைத்துவிட்டு சொன்னார்கள், சுப்ஹானல்லாஹ் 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 என்று சொல்லிட்டு சொன்னார்கள். எவ்வளவு ஒரு கடினமான விடயம் இறங்கி இருக்குது, எவ்வளவு ஒரு கடினமான விடயம் இறங்கி இருக்குது என்று சொன்னார்கள். அப்துல்லா பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றார்கள், அன்று நாங்கள் நபியிடத்துல கேட்கல என்ன கடினமான விடயம் என்று, அன்று இரவும் கேட்கல, அடுத்த நாள் ஆகிட்டது, அப்பையும் கேட்கல. அடுத்த நாள் பகல் பொழுதுல பார்த்தேன், நான் போய்த்து கேட்போம் என்ன கடினமான விடயம், என்ன கடினமான விடயம். போய்த்து கேட்ட யார சூழலாம், என்ன கடினமான விடயம் இறங்கிட்டது, தலையில கைய வச்சீங்க. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வல்லதி நஃப்சு முஹம்மதின் பியதி, வல்லதி நஃப்சு முஹம்மதின் பியதி, முஹம்மதுடைய ஆத்மா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவன்ட கைவசம் இருக்கிற அந்த அல்லாஹ் மீது சத்தியமாக, லவ் அன்ன ரஜுலன் குத்தில ஃபீ சபீலில்லாஹ் சும்ம ஆஷ் சும்ம குத்தில ஃபீ சபீலில்லாஹ் சும்ம ஆஷ் சும்ம குத்தில ஃபீ சபீலில்லாஹ் சும்ம ஆஷ் வ அலைஹி தைன் மா தகல ஜன்னா ஹத்தா யுக்லா தைனுஹு. அல்லாஹ் மீது ஆணையாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்தியம் பண்ணி சொல்ல வேண்டிய எந்த தேவையும் கிடையாது. சத்தியம் பண்ணி சொன்னார்கள், அல்லாஹ் மீது ஆணையாக ஒருவர் அல்லாஹ்வுடைய பாதையில் மீது ஷஹீதாகிறார், திரும்பவும் அல்லாஹ் அவருக்கு உயிரை கொடுத்தான், இது நடக்காது. இதை பாரதூரத்தை சொல்றதுக்காக சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் திரும்ப அவருக்கு உயிரை கொடுக்கிறான், திரும்ப அல்லாஹ்வுடைய பாதையில் மீது ஷஹீதாகிறார், திரும்ப அல்லாஹ் உயிரை கொடுக்கிறான், திரும்ப மீது ஷஹீதாகிறார். எந்த நிலைமையில ஷஹீதாகிறார்? வ அலைஹி தைன், அவர் கடனாளியான நிலைமையில கடனாளியான நிலைமையில அவர் மௌத்தாகிறார். சொன்னார்கள், மா தஹல ஜன்னா ஹத்தா யுக்லா தைனுஹு, அவர் சுவர்க்கம் செல்ல முடியாது. அவர் ஹஜ்ஜால நோம்பால அதால இதால சுவர்க்கம் செல்ல இயலாது. எது வரைக்கும் என்றா அவருடைய கடன் நிறைவேற்றப்படும் வரைக்கும். யோசிப்போம் சகோதரர்களே, மத்தவங்களோட சல்லியெல்லாம் எடுத்துக்கண்டு அது தாரு இது தாரு வாங்கணும், கொடுத்துட்டோமா, என்ன நடந்திருக்குது? இதே நிலைமையில மௌத்து வந்தா நாம எங்க போவோம்? எங்க போவோம் சகோதரர்களே? அல்லாஹ் மன்னிக்கணும். கடன் எடுக்கக்கூடிய பார்த்து இஸ்லாம் சொல்லுதோ, நீங்க கடன் எடுக்கும் பொழுதே பாருங்க, உங்களால திருப்பி கொடுக்கலுமா, திரும்ப கொடுக்கலுமா? எடுக்க சொல்ல விளங்கு, இந்த கோடி கணக்குல வாங்குறேன், பிசினஸ் பண்ணி தாரேன், அது செஞ்சு தாரேன் எடுக்கிறோம், அது அப்படி லொஸ்ட் ஆகுது. இப்ப ஒண்ணும் கொடுத்து கொள்ளலாம், முழு சொத்தை வித்தாலும் கொடுக்கல அவராலே. எடுக்கும் பொழுதே விளங்குது கொடுக்க இயலாதுண்டா. ஹதீஸ் சொல்லுது, புகாரியுடைய ரிவாயத், மன் அகத அம்வாலன் நாஸ் யுரீது அதாஹ அத்தல்லாஹு அன் வமன் யுரீது இத்லாஃபஹ அத்லஃபஹு அல்லாஹ். யாரே கடனை எடுக்கும் பொழுதே நான் இந்த கடனை கொடுக்கணும் என்ற எண்ணத்துல யாரு கடன் எடுப்பார்களோ அல்லாஹ் அந்த கடனை நிறைவேற்றி வைப்பான். நம்ம என்னது கொடுக்கணும்? அவங்ககிட்ட எவ்வளவு இருக்குதா, நம்ம எடுத்த சின்ன ஒரு கடன் தானே. எடுக்கும் பொழுதே ஐடியா இல்ல கொடுக்க, அவரு கொடுக்கிற ஐடியா இல்லைண்டா அல்லாஹ் அப்படியே வீணாக்கிடுவான். இந்த ஹதீஸுக்கு ஃபத்ஹுல் பாரியில விளக்கம் எழுதியிருக்கிறார்கள். அத்லஃபஹுல்லாஹ், அல்லாஹ் வீணாக்கிடுவான்டா என்ன, அவரோட பொருள் இருக்கிற பொருள் அழியும், அவரோட குடும்பத்துல உயிர் சேதம் உண்டாகும், அவரோட குடும்பங்கள்ல உயிர் சேதம் உண்டாகும். அல்லாஹ் மன்னிக்கோணும் சகோதரர்களே. அடுத்தது நேரம் சரியாகிவிட்டது. அடுத்தது கடன் எடுக்கக்கூடியவர்கள் எழுதிக்கோங்க. குர்ஆன்ல ஒரே ஒரு ஆயத், மிக நீளமான ஆயத், பதினைஞ்சு வரி கொண்ட ஒரு குர்ஆன் எடுத்தா அந்த பதினைந்து வரியும் ஒரே ஒரு ஆயத் கடனை பத்தி பேசுது. யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா ததாயன்தும் பிதைனின் இலா அஜலி முஸம்மா ஃபக்துபு. கடன் எடுக்கிறீங்களா எழுதிக்கோங்க. இன்னைக்கு கூட்டாளி தன்மையில அந்த இந்த தன்மையில சல்லியெல்லாம் கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் அவர் சுருட்டிட்டு மாறிடுறாரு, எந்த புரூஃபும் இல்லை, அதுக்கு பின்னால தலையை சொரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. அது நன்மை. யாருக்கு கொடுத்தாலும் எழுதுங்க, எப்ப தருவீங்க, எப்ப கொடுக்கிறோம், உங்களுக்கு எழுத தெரியாதா? பைனக்கும் காத்திப், எழுதக்கூடிய ஒருவரை நியமிங்க, அவரும் நீதமா நடக்கணும், ரெண்டு பேருக்கும் தெரிஞ்ச பாசையில எழுதணும், மறைச்சு ஒளிச்சு எழுதக்கூடாது. அல்லாஹ் மன்னிக்கணும் சகோதரர்களே. இன்றைக்கு கடன் எடுத்துட்டு அது இது செஞ்சவங்களை காப்பாத்துறதுக்காக ஒரு கூட்டம் பாடுபடுறாங்க. இன்றைக்கு சிலர் கடன் கொடுத்துட்டு கேட்க பயந்து கொண்டிருக்கிறாங்க. குடு கேட்க சொல்ல நாளுக்கு மடிஞ்சு வந்து கேட்டாரு, இப்ப அந்த கடனை தாங்கன்னு கேட்க பயம், இவர் உயிருக்கு ஆபத்து, இவரை மானபங்கப்படுத்த, இவர் குறைகளை தேடி வச்சுக்கிறாரு, கேட்டா நான் இது செல்லுவேனா, பயங்காட்டுறார். எவ்வளவு பெரிய அநியாயம் சகோதரர்களே, எவ்வளவு பெரிய அநியாயம். அல்லாஹ் மன்னிக்கணும் சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அதனால இது ஒரு தீனுல் இஸ்லாம் அழகாக வழிகாட்டியிருக்கு. எழுதுங்க, நீங்க நியமிங்க. சரி, அடுத்தது சொல்லுது குர்ஆன் ஹதீஸ், தீனுல் இஸ்லாம் வழிகாட்டுது. நீங்க எடுத்துட்டீங்க, எழுதிட்டீங்க, தவணை டைம் ஆயிட்டு இப்ப கொடுத்து கொள்ளலாம் போனா ஓடி ஒழிக்காதீங்க, தலைமறையாதீங்க, வைத்து சொல்லுங்க, ஐயா நான் தாரேன்னு தான் இருந்தேன், எல்லா ஏற்பாடு செஞ்சேன், எனக்கு தந்து கொள்ளலாம். நம்பரை மாத்துறாங்க. இந்த அநியாயம் ஏராளமா செய்யறாங்க. வெளிநாட்டுக்கு போனவங்களுக்கு தெரியும், அங்க போய் முதலாவது கடன் எடுக்கிற, அதை சரியா கட்டுற, ரெண்டாவது அதோட கூட எடுக்கிற சிலர், எல்லோரும் இல்லை. அதுக்கு பின்னால மூணாவது கட்டம் பெரிய ஒரு லொட்டை எடுத்துக்க நீங்க வந்து இறங்கிடு. அப்புறம் கேட்க பார்க்க யாரும் இல்லை. இங்க பெரிய வீடு, பெரிய வாகனம், ஹராத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், ஹராத்துல ஓடிக்கொண்டிருக்கிறோம். நினைக்க வேணாம் இதெல்லாம் சும்மா இருந்துருமண்டி. இங்க யாரும் கேட்கறதுக்கு இல்ல. மீசான்ல வந்து நிப்பாங்க ஒவ்வொருத்தரும். யா அல்லாஹ், இவன் என் பொருளை அநியாயமா திண்டா யா அல்லாஹ், என் பணத்தை அநியாயமா சூறையாடினா யா அல்லாஹ். நன்மை எடுத்து கொடுக்கப்படும், எங்கட நன்மை இல்லைன்னு அவன் பாவத்தை எங்க மீது சுமத்தாட்டப்படும். இதுதான் நாளைக்கு இதுக்கு கொடுக்கிற.